இப்போ தக்லை படத்தில் வந்து அந்த அஹ், அதோட விளம்பர இதை வந்து கமல்ஹாசன் விளம்பரம் பண்ணது வந்து இப்போ கன்னட அமைப்புகள்லாம் அங்கே வந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. கமல் கமலோட திரைப்படத்தை நாங்கள் வந்து இங்கே திரையிட மாட்டோம், அவர் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் தெளிவாக சொல்லிட்டாப்புல, நான் அன்பின் மீதான உணர்ச்சி பொங்கால் தான் நான் அப்படி பேசினேன், அது வரலாற்று அறிஞர்கள் எனக்கு சொல்லி கொடுத்ததும் அதுதான், அதை தான் நான் பேசினேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஆனால் கன்னட அமைப்புகள்லாம் இப்படி சொல்கிறாங்களா? இதுக்கு இதில் வந்து திமுக அரசு மௌனமாக இருக்கு சார். அவருக்கு எம்பி பதவியும் கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கு ஆதரவாக தெரிவித்து எதுவுமே இது பண்ணாமல் அமைதியாக இருக்காங்களா சார்?
அவங்க அமைதியாக தான் இருப்பாங்க. அவங்க தானே அந்த அரசு நிறுவுறதுக்கு போய் வாக்கு கேட்டாங்க. ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சொல்கிற அந்த அரசை நிறுவத்தான் இவங்க போய் வாக்கு கேட்டாங்க. அதான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் போய் ஒரு கட்சி தலைவராக போகல, தமிழ்நாட்டு முதல்வராக இருந்துட்டு தானே போய் கேட்டார். அப்புறம் எப்படி பேசுவார்? இப்போ ஒன்று ஒரு வரலாற்று பூர்வமாக பேசுவோம். நீங்கள் எங்களுடைய தோற்றுவாய், எங்களுடைய இனத்தினுடைய தொடக்கம் எதுன்னா நாங்கள் பேசுகிறோம். கன்னட இனத்தினுடைய தொடக்கம், அந்த மொழியினுடைய தொடக்கம் எது, தோற்றுவாய் எதுன்னா அவங்க அந்த மொழியில் ஆய்வறிஞர் கூட பேசட்டும். ஓஹோ, எல்லாருக்கும் தெரியும். இந்த தமிழ் தாய் வாழ்த்து இருக்குதுல்ல, தமிழ் தாய் வாழ்த்துல ஆரியம் போல் வழக்கொழிந்துங்கிற சொல்ல எடுத்தது யார்? கன்னடமும் கழிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தில் உதித்ததுன்னு இருக்குல்ல, அந்த வார்த்தைகளை தூக்குனது யார்? அந்த வரிகளை எல்லாம் எடுத்தது யார்? இது ஐயா கருணாநிதி தான். ஏன் எடுத்தார்? ஆரியம் போல் வழக்கொழிந்து, அந்த மொழி போல சிதைந்து அழியாம உன் சீரிழமை திறமையந்து அப்படின்னு வர்ற வார்த்தைகளை அதை ஏன் எடுத்தார்? பிராமணர்கள் கோவிச்சுக்குவாங்க, ஓட்டு போட மாட்டாங்க. விளங்குதா? கன்னடமும் கழிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும், இது அங்கே நீங்கள் கொண்டாடுற தலைவரே கன்னடர் பெரியார், இங்கே தெலுங்கு அது உங்கள் தாய்மொழி. இதெல்லாம் வந்து அங்கே அந்த இடத்துல தமிழிலிருந்து பிறந்ததுன்னு சொல்கிறாப்புல மனோன்மணியும் உங்களுக்கு புரியுது புரியுது நன்றி சுந்தரனார். உடனே அதை வந்து எடுக்கிறீங்க. நீங்கள் ஏன் தூக்குனீங்க? இதையெல்லாம் எடுத்துவிட்டு என்ன தமிழ் தாய் வாழ்த்து இருக்குது? திராவிட நல் திருநாடுன்னு வந்துருச்சு. அந்த திராவிடா அப்படிங்கிறதுக்கு அதை தமிழ் தாய் வாழ்த்தை ஆகி வச்சிருக்கிறீங்க. இப்போ இது எதுக்கு எடுத்தீங்க? இப்போ எடுத்த பெரு பெருந்தகையார் நம்ம ஐயா தான். உலகத்துக்கே தெரியும் தென்னிந்திய மொழிகள் எல்லாமே, இந்த பல மொழிகள் வந்து தமிழிலிருந்து பிறந்து உருவ கிளைத்த மொழிகள் தான் எல்லாருக்கும் தெரியும். அப்போ நீங்கள் வந்து அவங்க மொழிகளில் சான்றோட நிரூபிக்கட்டும், இது இப்போ இந்த மொழி எங்களுடைய தொடக்கம் இதுதான் அப்படின்னு. அவர் வரலாற்று பூர்வமாக தான் யாரும் மறுக்க முடியாது. எந்த வரலாற்று ஆய்வறிஞனும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளனும் மொழியியல் ஆய்வறிஞனும் அதை மறுக்க முடியாது. அவர்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற அந்த தமிழ் மொழியிலேருந்து எங்கள் மொழி வந்ததுன்னு சொல்லிக்கிறதுல அவங்க ஒரு சிறுமை அடைகிறாங்க. அதில் உங்களுக்கு ஒரு வெறி வருது, உணர்வு வருது. நம்ம படத்தை நீங்கள் ஓட விடல. அதுக்கு முன்னாடி தம்பி விஜய் என்ன சொல்லிட்டார்? அவர் படத்தையும் தான் நீங்கள் கிழிச்சிங்க, பதாகையை கிழிச்சிங்க. உங்களுக்கு புரியுதா? எல்லாம் நீங்கள் இது பண்ணுறீங்க. நாங்கள் எவ்வளவு ஜனநாயகவாதிகள், பேரன்பு மிக்கவர்கள். உங்களுடைய கேஜிஎஃப் ஒன்று ரெண்டையெல்லாம் நாங்கள் எந்த இடையூறு இல்லாமல் ஓட விட்டோமே, அது அதுக்கான பரிசு தானே இது? சொல்லுங்கள், அதுக்கான பரிசு தானே? தமிழிலிருந்து வந்த மொழின்னு சொல்கிறத தாங்க முடியல. ஆனால் கர்நாடகாவிலேருந்து வந்த தலைவனை எனக்கு தந்தையாக்கி வச்சிருக்க நீ. பெரியார் எங்கள் தந்தைன்னு சொல்லி நாங்கள் போராடணும், நாங்கள் கொண்டாடணும். எப்படி இருக்கு?
அங்கே கன்னட அமைப்புகள்லாம் போராடுது. இங்கே யாராவது இந்த கருத்துக்கு ஆதரவு அண்ணன் கமலுக்கு சொல்கிறாங்களா பற்றியெல்லாம்? ஏன்னா தமிழன் தமிழனா இல்லை, தமிழன் சாதி மதமாக பிளந்து பிரிஞ்சு நின்னதுனால, சாதி மத உணர்ச்சிகள் மேலோங்கி நிற்கிறதுனால தமிழனுங்கிற இன உணர்ச்சி செத்து போச்சு, மான உணர்ச்சியும் செத்து போச்சு. சரி, அந்த நாட்டு முதல்வர் அப்படி பேசுகிறாரு, எங்கள் முதல்வர் என்ன சொல்கிறாரு? தமிழிலிருந்து பிறந்ததான் கன்னடம். ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டில் பிறக்குது அது, ஆயிரத்தி அறநூறில் தெலுங்கு வருது. பதினஞ்சாம் நூற்றாண்டில் மலையாளம்ங்கிற மொழியே கிடையாது. பதினஞ்சு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அது உருவாகுது. அதுக்கு பிறகு துளு. சமஸ்கிருத சொற்களை இன்னுமே அதுக்கு அங்கே அம்மா அப்பா அக்காலாம் இருக்குல்ல, கர்நா கன்னடத்தில் இருக்குது. சாப்பிட்டீங்களா நீங்கள், போஞ்சஸ்தீரா மீறு, ஒரே ஒலி அளவில் தான் தெலுங்கெல்லாம் இருக்கும். நாங்கள் வணக்கம்னா அவங்க நமஸ்காரம், நாங்கள் அப்படி போயிடுச்சு. சமஸ்கிருதம் கலந்து பேசி பிளந்து பிரிந்த மொழிகள் தான் உலகத்துக்கே தெரியும். அப்போ அதை ஏற்க அவங்களுக்கு மனசு இல்லை. சரி, அது ஒரு தமிழ்லேருந்து வந்ததுன்னு சொல்லிட்டாங்கங்கிற ஒரு ஒரு இது இருக்குது அவங்களுக்கு.
சார், அதே கன்னடத்துல வந்து அவருக்கு ஆதரவான ஒரு குரலும் இருக்கு. ஆனா தமிழக திரைப்படத்துல யாருக்குமே இல்லை. நடிகர் சிவராஜ்குமார் வந்து கமலஹாசனுக்கு ஆதரவா அவர் பதிவிட்டிருக்கிறாரு. நீங்க வந்து எப்பெல்லாம் கன்னடத்துக்கு வந்து நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, கன்னட மொழிக்காக நீங்க என்ன பண்ணீங்க, எப்பெல்லாம் ஒரு பிரச்சனை வருதோ அப்ப மட்டும் தான் நீங்க வந்து குரல் கொடுக்குறீங்க, கன்னட வளர்ச்சிக்கு என்ன பாக்குறீங்க, அவங்களே அவருக்கு வந்து கேள்வி கேட்கிறாரு.
நீங்கள் முதல்ல மு முதல்ல முதல்ல இந்திய மொழிகளில் இந்திய மொழிகளில் எல்லா அந்த மொழிகளில் எல்லா இதுக்கும் சொற்கள் இருக்கா? நான் கர்நாடகாவில் பயணம் பண்ணியிருக்கேன், கேரளாவில் பயணம் பண்ணியிருக்கேன், ஆந்திராவுக்குள்ளே பயணம் பண்ணியிருக்கேன், இந்தியாவில் பல மாநிலங்களில் பயணம் பண்ணியிருக்கேன். அந்த மொழிகளில் அந்த மொழிகளில் எல்லாத்திற்கும் சொற்கள் இருக்கா? நாற்பது விழுக்காட்டுக்கு மேலே சொற்கள் இல்லை. எல்லாம் பிறமொழி சொற்களை கலந்து தான் பேசுவாங்க. ஆனால் என் மொழியில் உலகத்தின் எந்த மொழியின் துணையுமின்றி தனித்து இயங்கக்கூடிய உயர் தனிச்செம்மொழி தமிழ் தான். இப்போ இது என்னங்கிறீங்க? இது எல்லாத்துலேயும் மைக்கு தான், இந்த மொழியிலெல்லாம் மைக்கு தான். எனக்கு தான் இது ஒளி வாங்கி. நீங்கள் வச்சிருக்கிறதுக்கு பேர் என்ன? எல்லா மொழியிலையும் இது கேமரா தான். என்கிட்ட தான் அது ஒளி ஒளிப்பதிவு கருவி. இது எல்லா இதுலேயும் லைட்டு, எனக்கு இது விளக்கு, குழல் விளக்கு, புரியுதா உங்களுக்கு? சிமிழ் விளக்கு அப்படின்னு இருக்குது. எல்லாத்துக்குமே இது மே இது வந்து இது வந்து சேர் தான். எனக்கு இது நாற்காலி, இது டேபிள், எனக்கு இது மேசை, இது செல்ஃபோன், எனக்கு இது செல்லிடைபேசி, கைபேசி, அலைபேசி. எல்லாவற்றுக்கும் தமிழில் பல்வேறு கலைச்சொற்கள், உயிர் சொற்கள் இருக்குது. அப்போ இப்போ கேரளாலெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் தான், எனக்கு காவல் நிலையம் இருக்குது. இப்போ புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்படி அவங்கவுங்க அந்த எல்லாம் அங்கே எல்லா மொழிகளையும் ஈ பிக்சர்லும் ஈ சினிமாவில் தான். எனக்கு திரைப்படம் இருக்குது, திரைக்கலை இருக்குது. அது அவங்களுக்கு ஏற்க மனசு இல்லை. தமிழுக்கு அவ்வளோ பெரிய பெருமையை தர அவங்களுக்கு முடியல.
மூத்த மொழி தமிழ் மொழின்னு சொல்றீங்கல்ல.
யார் சொல்றது?
நீங்க அந்த கருத்து அந்த கருத்து தானே இப்ப சொல்றீங்க.
உலகின் முதன்மொழி தமிழ். நான் சொல்லலையே, உலகில் மொழியியல் ஆய்வறிஞர் எல்லாம் சொல்றான். உலகில் முதன் முதலாக மனிதன் பேசிய மொழி தமிழ்னு அமெரிக்க மொழியியல் ஆய்வறிஞர் அலெக்ஸ் கொலியர் இன்னும் இருக்காப்ல, இறந்துடல, இன்னும் இருக்காரு. மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிறது. உலகின் தொன்மையான மொழி தமிழ் அப்படின்னு. அது எல்லா ஆய்வறிஞனையும் ஏற்பான், எல்லா ஆய்வறிஞனையும் ஏற்பான். இங்கே ஜப்பானிய மொழியியல் ஆய்வறிஞர் சுசுமு ஹோனாவை கூட சொல்றார், எங்கள் மொழியை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வந்து வேளாண்மை எப்படி செய்வது என்று கற்றுக் கொடுக்க தமிழர்கள் வந்தார்கள் எங்கள் நாட்டிற்கு. அவர்களிட மொழியிலிருந்து உயிர் சொற்கள், கலைச்சொற்கள், வேர்ச்சொற்களை எடுத்து எங்கள் மொழியை நாங்கள் செழுமைப்படுத்தி கொண்டோங்கிறப்ப
ஞானசேகரன், அந்த அண்ணா பல்கலைக்கழக ஞானசேகரன் வழக்குல வந்து அந்த ஞானசேகரன் மட்டும் தான் வச்சு அதை குற்றவாளின்னு வச்சிருக்கிறான். அந்த யார் அந்த அந்த சார் யாருன்றதை இப்போ வரைக்கும் இது பண்ண முடியல. ஆனா அதிமுக ஆட்சி வந்தா அந்த சார் வந்து கண்டிப்பா வந்து கூண்டில் ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லி இபிஎஸ் சொல்லியிருக்கிறார் சார். இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அது அப்புறம் நடக்கிறது, அதை போய் பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை. வந்தால் போனால் அது கொடநாட்டில் என்ன நடந்தது அதை யார் விசாரிப்பா? தூத்துக்குடி துப்பாக்கி சூடு இருக்குது, அது நடந்துருச்சு, பதினஞ்சு பேர் இறந்துட்டாங்க. அருணா ஜெகதீசன் நம்ம தாக்கல் செய்த அறிக்கைக்கு என்ன விசாரணை இருக்குது? சும்மா சொல்கிறதா. இப்போ இவங்க ஆட்சியில் இருக்கும்போது நாங்கள் வந்தாலும்பாங்க, நாங்கள் வந்தால் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு ஒரு நே விசாரணை நடத்தி உடனே கொண்டு வருவோம் நாங்கள். அது ஆட்சியே முடிய போகுது. ரெண்டே மாதத்தில் கொடநாடு கொலை வழக்கை விசாரித்து நீதியை நிலைநாட்டுவோம் நாங்கள். எங்கிட்டு நாட்டுறாங்க? இது மாறி மாறி இது ஒரு எங்கள் ஊர் நம்ம கிராமங்களில் எரிஞ்ச கட்சி எது எரியாத கட்சின்னு ஒரு பாட்டு கச்சேரி நடக்கும், அது மாதிரி தான் இது. அது அப்போவே மூடி மறைச்சிட்டாங்க இவங்க. யார் அந்த சார்னு இவங்க சட்டசபையில் பதாகை பிடிச்சாங்க, எல்லாம் பேசுனாங்க, சுவரொட்டிலாம் ஒட்டி தான் பார்த்தாங்க. அது எப்படி பார்த்தாலும் இதை எப்படி சகித்துக்கிற முடியுது சொல்லுங்க. அரக்கோணத்தில் ஒரு தங்கச்சி பாதிக்கப்பட்டவ காவல் நிலையம் ஒவ்வொரு இடத்துக்காக ஏறி ஏறி மண்டாடுறா. அது ஒரு வழக்காக்க கூட முடியல இந்த நாட்டில்.
சார், இதே அண்ணா பல்கலை பல்கலை மாணவியோட அந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியே வந்ததுங்கிறதுக்காக தான் தமிழக காவல்துறை விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு நூற்றி ஐம்பத்தி நாலு நாள்லேயே வந்து குற்றப்பத்திரிகையெல்லாம் ரெடி பண்ணி இப்போ ஃபைனல் வந்துருச்சு. இப்போ இது வந்து தம நாங்கள் தான் இது பண்ணோம், திமுக ஆட்சி தான் இது பண்ணுச்சு, திமுக ஆட்சி தான் பெண்களுக்கு எதிரான சொல்கிறாங்க.
அது ஒன்று ஒன்றும் அப்படி தான் எடுத்துக்கிறோம், ஒன்று ஒன்றே அப்படி தான் எடுத்துக்கிறோம். எல்லாத்தையும் தங்களுக்கான இதாக தான் எடுத்துக்கிறோம். அது இப்போ பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தீர்ப்பு இவங்க ஆட்சியில் வந்தோடனே எங்கள் ஆட்சியில் தான் வருதுன்னு அப்படி தான் எடுத்துக்கிறது இவங்க. நீங்கள் கேளுங்களேன், இந்த பக்கத்து வீட்டு மாடு பசுக்கண் பசுமாடு கண்ணு போட்டிருக்குன்னு நாங்கள் தான் காரணம்பாங்க. இதுக்கு பழக்கம் திராவிட கட்சிகளின் ஆட்சி முறையே இதுதான்.
இந்த நம்ம ஊரில் குருவி உட்கார பனம்பழம் விழுந்துச்சு, காக்கா உட்கார பனம்பழம் விழுந்துச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது பனம்பழம் பழுத்து இப்போ அப்போ விழலான்னு இருக்கும். அது காக்கா உட்கார்ந்தோன்னா அது விழுந்ததுன்ட்டு ஒரு கதை தான். அந்த கதை தான் இது காலங்காலமாக ஓடிட்டுருக்கு. எது ஒன்றை சாதிச்சிருக்கீங்க நீங்கள்? எந்த இடத்துல எந்த இடத்துல சாதிச்சிருக்கிறீங்க? இந்தி எதிர்ப்பு எதில் அதில் உறுதியாக நின்றுருக்கீங்களா? இந்திய திணிச்ச கட்சி எது? காங்கிரஸ். அந்த கட்சியோட அற்ப தேர்தல் வெற்றிக்கு அரசியல் லாபத்துக்காக கூட்டணி வச்சு எந்த எதிர்ப்பும் இல்லாமல் இந்தி வந்துருச்சு. இருக்கா இல்லையா? இப்போ எங்கே இந்தி இல்லை? ஒவ்வொன்றையும் எடுத்து எடுத்து சொல்லுங்கள், ஒவ்வொன்றையும் சொல்லுங்கள். பதினெட்டு வருஷம் ஆட்சியில் தொடர்ச்சியாக பதினெட்டு ஆண்டுகள் அங்கே இருந்தீங்க. அப்போவெல்லாம் மாநில பட்டியலுக்கு கல்வியை திருப்பி கொண்டு வரல, உங்கள் ஆட்சியில் தான் எடுத்துக்கிட்டு போனாங்க. அப்போ நீங்கள் முழு அதிகாரத்தில் இருக்கும்போது கொண்டு வந்திருக்கலாம். இப்போ மாநில பட்டியலுக்கு கொண்டு வர நாங்கள் போராடுவோம். இதெல்லாம் இது வெறும் பசப்பு இனிப்பு வெற்று வார்த்தைகள் இது. இதை இன்னும் நம்ம இந்த கூட்டம் நம்பிட்டு தானே இருக்கோம். நம்ம எது ஒன்று எங்களால் தான் நடந்தது, எங்களால் நடந்ததுங்கிறது ஒரு சாதி கலவரம் சொல்லுங்களேன். அடிச்சுக்கிட்டா தமிழர்கள் வெட்டிக்கிறாங்கம்பாங்க. அப்போ ஏன் திராவிடா வர மாட்டேங்குது? எந்த பெருமையும் வந்து திராவிடருக்கு போயிடும். சட்டசபையிலே வந்து தமிழ்நாட்டை இழிவு பண்ணால் தமிழர்களை இழிவுபடுத்தி விட்டாங்க. அந்த நேரத்தில் திராவிடர்களை இழிவுபடுத்தினதா வர்றதில்லை. பாராளுமன்றத்தில் பேசும்போது அவங்க சொன்ன திராவிட இன அதை எங்களையே இழிவு அப்படி பேசுறதில்லை, தமிழர்களை இழிவுபடுத்தி விட்டார்கள். இந்த கேவலப்படுத்துறது சொல்றதுக்கெல்லாம்
நேற்று இந்த கருத்துக்கு தான் விஜய் வந்து கண்டன அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. அதாவது தமிழக அரசு இதுல வந்து உரிமை கொண்டாடுறது வந்து இதை நாங்க செஞ்சோன்றது சொல்றது வந்து அது ரொம்ப வந்து இது அது அந்த மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணாதீங்கன்ற மாதிரி அவர் சொல்றாரு.
இதையும் சொல்லுங்க. டாஸ்மாக்கை நாங்கள் தான் திறந்து வச்சு பல லட்சக்கணக்கான பெண்களின் தாலியை நாங்கள் தான் அறுத்தோம் அப்படின்னு சொல்லுங்க. பெரியாரை நீங்கள் அதில் பின்பற்றீங்களா இல்லையா? பெரியார் தாலி வந்து தாலி அழிவது மங்கள நான் அணிவது ஒரு அடிமை விலங்கு, அடிமை சங்கிலி, அடிமை இது, அதை அறுத்தெறிங்கன்னு அதை நீங்கள் அறுத்தெறிஞ்சலாம் இல்லை, அவர் சொன்னார். இப்போ அதை தான் நீங்கள் செய்றீங்க. குடிக்க வச்சு பல லட்சக்கணக்கான பெண்களின் தாலியை அறுத்தெறிஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அதையும் சொல்லுங்கள், அதையும் நாங்கள் தான் சாதித்தோம் அப்படி சொல்ல வேண்டியதானே? அப்படி சொல்லலாம்ல. கொடுமை அது வந்து எது ஒன்றையும் இப்படி அவங்க தனக்கானதை ஆக்கிக்கிடுவாங்க. ஏதாவது ஒன்று வந்து எங்கள் ஆட்சியில் நடந்தது, நாங்கள் தான் அதை சாதித்தோம் அப்படின்றது.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்போ பொதுத் தேர்தல் வந்து திமுகவுடைய எதிர்த்து நிற்கக்கூடிய எதிர்கட்சிகள்லாம் ஒற்றுமையா இல்லை, அதனால வந்து ஒற்றுமை பலம் இல்லாதனால திமுகவே திருப்பி வந்துடும் சொல்லி தொல் திருமாவளவனே சொல்றாரு. அவரே நேற்று ஒரு அறிக்கையும் விட்டுருக்காரு.
அது கிடையாது. நீங்கள் எல்லா மற்ற கட்சியெல்லாம் ஒன்றா நின்னா திமுகவை வீழ்த்த முடியும்னு நினைக்கிறாங்க. அதில் இல்லை, ஒன்றா நின்று தான் வீழ்த்தணும்னு நான் நினைக்கிறேன். நான் தனியாக ஒன்றா நின்று திமுகவை வீழ்த்தணும்னு நினைக்கிறேன். அது ஒன்றும் நீங்கள் வீழ்த்த முடியாத பெரிய கோட்டையோ ஒரு இதோ எல்லாம் ஒன்றும் கிடையாது. அது திருப்பி திருப்பி நான் சொல்றேன் பாருங்க, ரஷ்ய அதிபர் ஸ்டாலின் சொல்கிறாப்புல, உலகத்தில் வெல்ல முடியாத படை என்ற ஒன்று இருந்ததாக வரலாற்றில் செய்தி இல்லடான்னு. இது எம்மாத்திரது?
எதிர்கட்சி தலைமையாக கூட வர முடியாத அளவுக்கு கட்சி தோத்துருக்குல்ல, பல இடங்களில் கட்டுத்தொகை இழந்தது இருக்குல்ல அந்த கட்சிக்கு. அப்புறம் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? வீழ்த்த முடியாதுன்னு ஒன்றும் இல்லை. உயர்ந்த நோக்கம், உயர்ந்த தத்துவம், கடுமையான உழைப்பு, கோட்பாடு இருந்தால் வீழ்த்தலாம். திமுக இதெல்லாம் எங்கள் அண்ணன் திருமாவளவன் சொல்கிறாருன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, ஓட்டுக்கு காசு கொடுக்காம வெல்லுமா? ஐயா ஸ்டாலின் முதலமைச்சர் தானே, பெரிய தலைவர் தானே, அவர் தொகுதியில் அவர் நிற்கிற இடத்துல வாக்குக்கு காசு கொடுக்காம வெல்லுவாரா? பதில் இருக்கா உங்ககிட்ட? பதில் இருக்கா? கம்யூனிஸ்ட் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குல்ல, கம்யூனிஸ்ட் கட்சிக்கே காசு இவங்க தானே கொடுத்து கொடுக்க சொல்கிறாங்க. என்ன நீங்கள் பெரிய ஆட்சி, ஒரு நேர்மை, பெரிய கூட்டணி, வலிமைன்னு உங்க விரும்பி கொடுக்குறாங்களா? வாக்குக்கு விலை இருக்கு. ஐநூறுரூவாய்க்கு போட மறுக்கிறாங்க அப்படின்னா ஆயிரம், ஆயிரத்துக்கும் தயங்குறாங்கன்னா ரெண்டாயிரம். இங்கே என்னன்னு நீங்கள் நல்லா விளங்கிக்கணும். ஒரு அதிகாரி தவறாக இருக்குது, ஒரு அதிகாரி தவறாக இருக்காருன்னா நீக்கிட்டு நேர்மையான அதிகாரியே போடலாம். புரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு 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 அமைச்சர் தப்பாக இருக்காருன்னா அவரை பதவி விலக வச்சுட்டு வேற நல்ல அமைச்சரை போடலாம். ஆனால் இங்கே எல்லாமே தப்பாக இருக்குது. ஒரு கிணறுல நச்சு நச்சு நீர் இருந்ததுன்னா, விஷ நீராக இருந்ததுன்னா அது கெட்டு போச்சுன்னா அதை இறச்சி ஊற்றிட்டு வேறு தண்ணியை ஊற விடலாம். ஒரு ஏரி விஷமாயிருச்சு, நஞ்சாயிருச்சுன்னா அந்த ஏரி தண்ணீர்லாம் வெளியேற்றிட்டு வேறு தண்ணீரை நிரப்பலாம் அல்லது சரி பண்ணலாம். கடல் நஞ்சாயிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? மக்கள் பெருங்கடலை நஞ்சாக்கியவர்கள், விஷமாக்கியவர்கள் இந்த ஆட்சியாளர்கள். நான் கெட்டவன், நான் ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைத்தவன், என்னை கேள்வி கேட்கிற அருகதையோ தகுதியோ நேர்மையோ முன்னாடி இருக்கிற என் மக்களுக்கு இருக்கக்கூடாது. அப்ப என்ன செய்யறது? நான் அடித்த கொள்ளையில அவனுக்கு கொஞ்சம் பங்கு கொடுத்துடணும். அந்த பங்கு தான் வாக்குக்கு ஆயிரம், வாக்குக்கு ஐநூறு, உனக்கு மிக்சி, உனக்கு கிரைண்டரு, உனக்கு குடும்ப தலைவிக்கு ஆயிரம், உன் படிக்க போகிற பெண்ணுக்கு புதுமை பெண்ணுன்னு ஆயிரம், அது தமிழ் மகன் ஒரு ஆயிரம். என்னது இது? என்னது இது? இதெல்லாம் என்ன ஸ்கீம்? இதெல்லாம் திட்டம், இதெல்லாம் வளர்ச்சியில் வருது. இதெல்லாம் வளர்ச்சியா? பத்து லட்சம் கோடி கடனை வாங்கி வச்சுட்டு அதிக கடனை பெற்றிருக்கிற நாடு இந்தியா. இந்தியாவில் அதிக கடனை பெற்றிருக்க மாநிலம் தமிழ்நாடு. யாரு கேட்டது உனக்கு ஆயிரம் ரூபா? என் தங்கச்சி கேட்டுச்சா பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போறேன்னு? கல்வியை தரப்படுத்தி இலவசமா கொடு. இலவச பேருந்து யாரு கேட்டா? மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் கேட்டானா? என் பிள்ளை கேட்டானா? கல்வியின் தரத்தை உயர்த்தி கல்வியை அறிவை வளர்க்கிற கல்வியை இலவசமா கொடு. பஸ் கட்டணம் நான் கொடுத்து எடுத்துக்கிறேன். அங்க பத்து லட்ச ரூபாய்க்கு சீட்டு, இங்க நூறு வந்து ஐம்பது ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா பயணச்சீட்டு இலவசம்ங்கிறது. இதெல்லாம் வளர்ச்சி, இதெல்லாம் ஆட்சி முறையா? யோசிச்சு பாருங்க. இது கேவலமா இருக்கு. ஒண்ணு ஒண்ணு இதில் எங்களுக்கு வந்து திமுக தான் ஜெயிக்கும். ஜெயிச்சு என்ன ஆகும்? இதை விட கொடுமையாக வரும். சகலாச்சாரம் குடிச்சா பத்து லட்சம் கொடுத்தோம் போன ஆட்சியில், இந்த ஆட்சியில் இருபது, அதான் என்ன இருபது லட்சம். வேற என்ன என்ன மாறுதல் வந்துடும்? திமுக வந்தால் என்ன வந்துடும்? இந்த குடும்ப தலைவிக்கு ஆயிரம் வேணா கூட ஒரு ஐநூறு சேர்த்து கொடுப்பாங்க, ஆயிரத்தி ஐநூறு. வேற ஏதாவது மாறுதல் வருமா? மலையை குவாரின்னு வெட்டுறதை நிறுத்துவானா? உலகத்தில் மண்ணள்ளி ஆற்று மணலை விற்கிறதை நிறுத்துவாங்களா? டாஸ்மாக்கை மூடுவாங்களா? என்ன மாறுதல் வந்துடும்? லஞ்சம் வாங்குறது எந்த சொல்றாருல, எந்த எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் காசு. அப்புறம் இது கவர்மெண்ட்டா கமிஷன் மண்டியா? கவர்மெண்ட்டா கமிஷன் கிடையாது சொல்லுங்க. இது எது கமிஷன் கொடுத்தா தான் அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது கமிஷன் கரப்ஷன் இப்படி பேசிட்டு அப்புறம் அது வந்தால் அதே தான் கலெக்ஷன், அதானே அதே தான் இப்போ நடக்குது. கடமை கண்ணியம் கட்டுப்பாடுலாம் அது ஒன்றுக்கு தான் இங்கே தட்டுப்பாடு இருக்குது. வேற என்ன இருக்காங்க? என்ன மாறுதல் வந்துடும்? அஞ்சு ஆண்டுகளை தமிழகம் கண்ட வளர்ச்சியை சொல்லுங்க. ஏங்க அறுபது ஆண்டுகளாக மாறி மாறி ஆண்டுன்னு இலவச அரிசி போட்டால் தான் வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் வளர்க்க முடியும்னு ஏழ்மை வறுமை நிலையில் என் இனக்கூட்டம் நிற்கிது. நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க, இதை வளர்ச்சின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சமத்துவபுரத்தில் கட்டி கொடுத்துருக்க வீட்டில் நீங்கள் ஒரு தடவை படுத்து இருந்துச்சுட்டு வாங்க பார்ப்போம். அது வீடா கோழி கூடா? எந்த அளவுக்குள்ள ஏழ்மை வறுமை இருக்குது நீங்கள் இன்னும் பேசிட்டு இருக்கிறீங்க. இவங்களை இப்போ இந்த தேர்தல் வர வர பாருங்கள் எவ்வளவு அன்பும் பாசமும் மக்கள் மேலே அக்கறையும் வருதுன்னு பாருங்கள். அறிவிப்பாங்க பாருங்க ஒன்று ஒன்றும் இதில் ஜெயிக்குது. நாடு நாசமாகிறதுன்னு முடிவெடுத்துட்ட பிறகு அது யார் ஜெயிச்சா நமக்கு என்ன? அதில் போய் என்ன பேசுறதுக்கு இருக்குது? அது ஜெயிக்குது. அது
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக பாஜக எம்எல்ஏக்களோட நான் வந்து சட்டமன்றம் நோக்கி யாத்திரை போக போறேன்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் ஒரு கருத்து வெளியிட்டிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
நீங்கள்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக, அதாவது பாஜக எம்எல்ஏக்களுடன் சட்டமன்றம் நோக்கி நான் யாத்திரை போக போறேன். இவங்கெல்லாம் வந்து ரத யாத்திரை வேல் யாத்திரை நடத்துனாங்க, நான் வந்து சட்டமன்றத்தை நோக்கியான ஒரு யாத்திரை நடத்துறேன் அப்படின்னு சொல்லி பாஜக மாநில தலைவர் ஒரு கருத்து வெளியிட்டிருக்கிறாரு.
எம்எல்ஏவோட யாத்திரை போறேன்.
ஒரு கட்சியின் தலைவர் அந்த கட்சியில் இருக்கிற தொண்டர்களை அல்லது இயக்க தோழர்களை உற்சாகப்படுத்துவதற்கு பேசுகிறது தான். இதுக்கு இது எல்லாத்துக்கும் என்னட்ட கருத்து கேட்கணும். நீங்கள்
இல்ல இல்ல அதாவது திராவிட கட்சிகளை தாண்டி இங்க பாஜக இடமில்லைன்னு சொல்றவங்களும் நீங்க தான். இப்ப அவங்களுக்கே வந்து அப்ப பாஜக எம்எல்ஏக்கள் இங்க வரதுக்கான வாய்ப்பு, பாஜக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
திராவிட தனி இப்போ அதே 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 எங்கள் மாமா நயினார் நாகேந்திரன் கேளுங்க, தனிச்சு நின்று வென்று சட்டசபையில் இந்த மாதிரி பேர் ஊர்வலமாக போக போக முடியுமா? அப்போ திராவிட கட்சி தோல் தானே உங்களுக்கு இருக்குதா? திராவிட பன்னிகள் இல்லைன்னா உங்களுக்கு ரத்தம் ஏது?
திராவிட பன்னிகளின் ரத்தத்தை குடிக்கிற உண்ணிகளாக தான் இந்த இந்திய கட்சிகள் இப்படி தெரியுது. பன்னி செத்துருச்சுன்னா உண்ணி இறங்கி அதுவாக போயிடும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த திராவிட கட்சியிலே ஒழிக்கணும். திமுக இல்லைன்னு வச்சுக்கிறீங்களேன், இந்திய கட்சிகளுக்கு கதவே இல்லை, மூடிடுவான். இவன் ரெண்டு பேர் தான். உங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கேன். சின்ன வீடு பத்திரிக்கையில் சின்ன வீடு படம், அதில் ஐயா பாக்கியராஜ் வந்து மனைவி எப்படி கட்டி பிடிச்சிக்கிட்டு இருப்பாப்புல, இந்த பக்கம் கள்ளக்காதலிக்கு பூ கொடுத்துக்கிட்டு இருப்பா இருப்பாப்புல. அதுதான் திமுக. இங்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க மதவாதத்துக்கு எதிர்ப்பு, பாசிச எதிர்ப்பு, சங் பரிவார் கும்பலை நாங்கள் நுழைய விட மாட்டோம் அப்படின்ட்டு. இது இந்த பூ கொடுக்கறது யாருக்குன்னா பிஜேபிக்கு தான். இது இது ஒரு இது ஒரு கூட்டம். இது அதை நம்பிட்டு தெரிய வேண்டியதுதான். நம்ம முத முதலாக இங்கே இந்தியா முழுமைக்கு அவரே சொல்கிறார் பாருங்க, ராஜ்நாத் சிங்கே சொல்கிறார். இப்போ இந்த இந்த காங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை ஐந்தாண்டு நிலை பெறச் செய்து இந்தியா முழுமைக்கும் பிஜேபி வளரச் செய்தல்ல பெரும்பங்கு ஐயா கருணாநிதிக்கு இருக்குன்னு அவர் சொல்கிறாப்புல. அவரே பேசியிருக்கார். ஐயா வாஜ்பாய் அரசை ஐந்தாண்டுகள் அப்படி நிலையான ஆட்சியை தக்க வைக்க வச்சு அதுக்கு நாடெங்கிலும் பிஜேபி பேர் பரப்ப வச்சதில் பெரும்பங்கு இவருக்கு இருக்குங்கிறாங்க. அதுக்கு நன்றி கடனாக தான் அந்த காசு வெளியிட்டது. புரியுது நினைக்கிறேன் அவங்களுக்கு. இதனால் அது அப்போ கூட அவங்க சொந்த அவங்க காலில் நடக்க முடியல. ஒரு திமுக காலோ அதிமுக காலோ தேவைப்படுது. இப்போ அதிமுக கூட்டணியில் இல்லாமல் இதை பேசுனா அதை நம்ம வரவேற்கலாம். சரி, ஒரு கட்சினா அந்த கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி தான் அந்த ஆட்சி காலங்களில் செய்த இந்த சேவைகளை, நலத்திட்டங்களை அது அது சொல்ல வேண்டியதே இல்லை. இப்போ எங்கள் தாத்தா காமராஜ்கிட்ட போய் நம்ம வாங்க நம்ம செய்த சாதனைகள்லாம் எடுத்து படமாக எடுத்து ஒரு இது மாதிரி எடுத்து போட்டு காட்டலாம் மக்களுக்கு. என்ன சாதனை பண்ணியிருக்கோம்? ரோடு போட்டிருக்கோம், அப்புறம் ரோடு போட்டிருக்கோம், அப்புறம் பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம், அப்புறம் அணைகள்லாம் கட்டியிருக்கோம் அப்படின்னு. அதுக்கு என்ன கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? ரோடு போட்டிருக்கோம், அதில் தான் ஜனம் நடக்குதுல்ல, அப்போ தெரியுமில்ல. பள்ளிக்கூடம் பிள்ளையவே படிக்குதுல்ல, அதெல்லாம் தெரியுமில்ல. அணை கட்டியிருக்கேன், அதுதான் விவசாயி பயன்படுத்துகிறாள், அவனுக்கு தான் தெரியுமில்ல. இதை படமாக அவர் எடுத்து காட்ட போறியா? சரி, எம்பிட்டு செலவாகும்? ரெண்டு லட்சம் ஆகும். அட சனியை முடிச்சுன்னு எந்திரிச்சு போ, இதுக்கு இன்னும் பத்து பள்ளிக்கூடம் கட்டி பிள்ளைகளை படிக்க வச்சிருவேன்னு போனால் அவர் அவர் செயல் அரசியல், சேவை அரசியல் இருந்தார். இது வெறும் செய்தி அரசியல். ஆயிரம் ரூபா குடும்ப தலைவிக்கு செப்டம்பர் மாதம் கொடுக்க போகிறத ஜனவரி ஒன்றுல இருந்து விளம்பரம் பண்ண ஆட்சி இது. குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் செப்டம்பர் மாதத்தில் கொடுக்க போகிறோம் அப்படின்னு எல்லா தொலைக்காட்சியிலையும் எல்லா இடங்கள்லையும் பதாகை வச்சு விளம்பரம் செய்த கட்சி ஆட்சி இது. இங்கே எங்கே சேவை அரசியல், செயல் அரசியல் எங்கே இருக்குது? வெறும் செய்தி அரசியல். இந்த நாட்டில் மக்கள் அரசியல் எங்கே இருக்குது? கட்சி அரசியல், தேர்தல் அரசியல். தேர்தலில் எதை பண்ணால் ஜெயிக்கலாம், எந்த சாதிக்காரனை நிறுத்தினா ஜெயிக்கலாம், வாக்குக்கு எவ்வளவு காசு கொடுத்தா ஜெயிக்கலாம், இதே தானே.
ஒரு கேள்விதான். சட்டசபையில் நம்முடைய முதல்வர் ஐயா ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு மக்களுக்கு நாங்கள் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கோம்னு பெருமையாக சொல்கிறாங்க. இந்த மூன்று ஆண்டுகளில் ஒரு லட்சம் போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கிறதுல என்ன பெருமை இருக்குது? ஒரு லட்சம் பிரச்சனைகளே மக்களுக்கு கொடுத்துருக்கிறீங்க. அதில் ஐம்பது அறுபதாயிரம் போராட்டத்துக்கு மேலே நீங்கள் அனுமதியை தரலை. என்னாலாம் பல போராட்டங்களுக்கு அனுமதி என்று போராட்டத்தை கைவிட்டேன். ஆசிரியர் பெருமக்கள் பணி நிரந்தரம் கேட்டு அவங்க வந்து ஆசிரியர்கள் கூடும்போது வர வர அப்படி கைது பண்ணி தூக்கி திருப்பி அனுப்பிவிட்டீங்க. மாற்றுத்திறனாளிகள் போடும்போது நள் இரவில் கைது செய்து கொண்டு போய் கண்காணாத இடத்துல விட்டுட்டு வந்துட்டீங்க. அப்படி பல போராட்டங்களை இருட்டடிப்பு செய்து மூடி மறைச்சிங்க. ஒரு லட்சம் போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்தேங்கிறீங்க. அப்போ ஒரு லட்சம் பிரச்சனைகளை தானே நீங்கள் தந்திருக்கீங்க. இது எந்த தீர்வு கண்டிருக்கீங்க? நூறு விழுக்காடு மக்கள்கிட்ட வாங்கின மனுக்கள் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுட்டோன்னு வேற சொல்லிக்கிறீங்க. அந்த பிரச்சனைகளை ஒரு எட்டு நூறு வேணாம், ஒரு பத்து சொல்லுங்க. இந்தந்த பிரச்சனைகள் நாங்கள் இதெல்லாம் தீர்த்துட்டோம்னு சொல்லுங்க, பத்து சொல்லுங்க. கூட்டுறவு வங்கியில் கடன் பெற்றா அதை ரத்து பண்ணுறேன், நீங்கள் ரத்து பண்ணீங்களா சொல்லுங்க. நீட்டு தேர்வை ரத்து பண்ணுறோம், நீங்கள் எங்கே ரத்து பண்ணீங்க? இதெல்லாம் வெற்று வாக்குறுதிகள். இஸ்லாமிய சிறை கைதிகளை, அப்பாவி சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு தாருங்கன்னு நீங்கள் இஸ்லாமிய பெருமக்கள் எல்லாம் உங்களுக்கு வாக்கு தந்தாங்க. சிறை கைதிகளை விடுதலை ஆயிட்டாங்களா? சிறை கைதிகள் உடல் நலிவுட்டுட்டோம், எங்களுக்கு முன் விடுப்பு முன் விடுதலை தாங்கன்னு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டு நீதிமன்றம் சொல்லுது விடுதலை செய்யின்ட்டு. அதுக்கு பதில்மணி தாக்கல் செஞ்ச திராவிட முன்னேற்ற கழக அரசு இவர்கள் எந்த மனநிலையில் உள்ளே சென்றார்களோ அதே மனநிலையில் இன்னும் இருக்கிறார்கள். முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு விடுதலை செய்தால் அங்கே இருக்கிற இந்து அமைப்பு தலைவர்களின் உயிருக்கு பேராபத்தாயிரும், ஆபத்தாயிரும், அதனால விடுதலை செய்யக்கூடாதுன்னு பதில் மனு தாக்கல் செஞ்சிச்சு. பொய் சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? அப்புறம் எல்லாம் ஏமாற்று. எதிர்கட்சியா இருக்கும்போது இந்தி தெரியாது போடா, ஆளுங்கட்சியா இருக்கும்போது இந்திக்காரனே வாடா, எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடை, ஐயா மோடி வரும்போது கருப்பு பலூன், ஆளுங்கட்சியா இருக்கும்போது வெள்ளை கொடை. இது என்ன இன்னைக்கு நேத்தா பார்க்குறோம் இந்த நாடகத்தை, சின்ன பிள்ளையிலேருந்து பார்க்குறோம். ஒரே நாடகம், ஒரே நடிப்பு, ஒரே வசனம். வேற மகிழ்ச்சி. நன்றி.